அகத்திக்கீரை. அகத்திச் செடி நீர் தாங்கிய பூமிகளில் பயிர் செய்யப்படுகிறது. அகத்தி என்றாலே முதன்மை, முக்கியம் என்று பொருள்படும். அகத்திக்கீரையில் அடங்கியுள்ள சத்துக்கள் 73% நீரும், 8.4% புரதமும், 1.4% கொழுப்பும், 2.1% தாது உப்புகளும் இருக்கின்றன. இதில் 2.2% நார்ச்சத்தும் மாவுச்சத்து 11.8% இந்த கீரையில் இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். சுண்ணாம்பு சத்து இக்கீரையில் அதிக அளவில் உள்ளது. இது பல் மற்றும் எலும்பு வளர்ச்சிக்கு உதவுகிறது. இக்கீரை உயிர்ச்சத்துக்கள் நிறைந்த கீரையாகும். உயிர்ச்சத்தான வைட்டமின் ஏ 100 கிராம் கீரையில் 9000 உள்ளது. தயாமின் சத்து 0.21 மில்லிகிராமும், ரைபோஃபிளாவின் சத்து 0.09 மில்லிகிராமும், வைட்டமின் சி 169 மில்லிகிராமும் இருக்கின்றன. மருத்துவ பயன்கள். அகத்திக்கீரையில் இலையும் பூவும் காயும் பட்டையும் வேரும் மருந்தாக பயன்படுகின்றன. இக்கீரை காய்ச்சலை குறைத்து உடல் சூட்டை சமன்படுத்தும் இயல்புடையது. குடல் புண், அரிப்பு, சொறி, சிரங்கு முதலிய தோல் நோய்கள் இக்கீரையை உணவாக உண்பதால் குணமாகும். தொண்டைப்புண் மற்றும் தொண்டை வலிக்கு அகத்திக்கீரையை பச்சையாக மென்று சாற்றை உள்ளே விழுங்க இந்நோய்கள் நீங்கும். இரத்த பித்தம், இரத்த கொதிப்பு ஆகியவை அகத்திக்கீரையை உண்பதினால் அகலும்.